நாம் இப்போ பண்ணக்கூடியது சிவாலய திருப்பணி ஆசனங்கள். அதான் இங்கே வந்து சிவ ஆலயம் அப்படிங்கிறது நம்ம உடம்பு தான். திருமூலநாதர் தன் திருமந்திரத்தில் சொல்கிற மாதிரி உள்ளமே கோயில் ஊன் உடம்பே ஆலயம், தெள்ள தெளிந்தவனுக்கு ஜீவனே சிவலிங்கம், கள்ள புலன் அனைத்தும் காளாமணி விளக்ககே. இந்த உடல்தான் ஆலயம். இந்த உடலை காக்கக்கூடிய ஆசனங்கள் தான் சிவாலய திருப்பணி ஆசனம். நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்துல கலியுகத்துல மனிதர்களுடைய ஆயுள் வந்து நூத்தி இருபது ஆண்டுகள். இதுல முதல் நாற்பது வருடங்கள் கற்றுக்கொள்வது. நாற்பது வயது வரைக்கும் வாழ்க்கையை கத்துக்கிடணும். எப்படி வாழணும், எப்படி சம்பாத்தியம் பண்ணணும், சம்பாத்தியம் பண்ணதை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை கற்றுக்கிடக்கூடிய காலகட்டம் நாற்பது வயசு வரைக்கும். நாற்பதுல இருந்து எண்பது வரைக்கும் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய கட்டம். எண்பதுல இருந்து நூத்தி இருபதுக்கு உள்ள சர்வத்தையும் துறந்து இறை இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய காலம். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, one. இந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டு, அதாவது வலப்பக்கம் இடப்பக்கம் ரெண்டு பக்கமும் செய்யணும். இதுல ஒரு அஞ்சு கவுண்ட் செய்யலாமா? சொல்லுங்க. ஆ, ரெடி. நீங்களே கவுண்ட் பண்ணிக்கோங்க.
One, two, three,
So, um.
four.
Five. Relax.